நடிகர் கமல் கடைசி வரைக்கும் கிட்டையே சேர்த்துக்காத நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? பின்னணியில இப்படி ஒரு ரகசியம் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரகுவரன். வில்லனா நடிச்சுமே ஒரு சூப்பர் ஸ்டாரா tamil மக்களோட நெஞ்சில ஒரு நீங்காத இடத்த பிடிச்சவர் ரகுவரன் அப்படின்னு சொல்லலாம். ரகுவரனுக்கு முதல்ல நாயகன் படத்துல நாசர் நடிச்ச கேரக்டருக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. ரகுவரன் ஃபர்ஸ்ட் அந்த கேரக்டருக்கு ஓகேவும் சொல்லிட்டாரு. பட் போக போக இந்த கேரக்டர்ல தனக்கு முக்கியத்துவம் இருக்கிற மாதிரியே தெரியலையே, இந்த கேரக்டர்ல அப்படி என்னோட பெர்ஃபார்மன்ஸ் என்ன இருக்க போகுது அப்படின்னு ரகுவரன் படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி இந்த கேரக்டருக்கு நோ சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா கமல் மற்றும் ரகுவரன் எந்த படங்கள்லயும் எப்பவும் சேர்ந்து நடிக்கவே இல்லை. பட் இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு ரூமர் எப்பவுமே இருக்கும். என்ன அப்படின்னா கமல் வேணும்னே தான் அவரோட படத்துல கடைசி வரைக்கும் ரகுவரனை கமிட் பண்ணவே இல்லை. ஏன் அப்படின்னா ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா கமல் நடிப்பை விட ரகுவரனோட நடிப்பு ஒரு படி மேல இருக்கும். சோ தன்னோட நடிப்பையே மிஞ்சுற அளவுக்கு ரகுவரன் பெர்ஃபார்ம் பண்ணிட்டார் அப்படின்னா தன்னோட நடிப்பை பத்தி மக்கள் குறை சொல்லிடுவாங்களோ, நம்மளை விட ரகுவரனை ரொம்ப பாராட்டிடுவாங்களோ அப்படின்ற பயத்திலேயே கடைசி வரைக்கும் கமல் ரகுவரனை அவரோட படத்துல கமிட் பண்ணவே இல்லைன்னு ஒரு ரூமர் இன்னைக்கும் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது kalabhavan mani. இப்படி ஒரு கலைஞனை இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. ஒரு சூப்பரான ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்குமே இவர் நிறைய ரீல்ஸ்ல ட்ரெண்டிங்ல தான் இருப்பாரு. kalabhavan mani ஆக்சுவலா வந்து ஒரு மலையாள சினிமால தான் முக்கியமான நடிகரா இருந்திருக்காரு. இருந்தாலுமே நம்ம tamil சினிமா அவரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கு. ஆரம்பத்துல விக்ரம் கூட ஜெமினி, விஜய் கூட புதிய கீதை, சிம்பு கூட குத்து, இந்த மாதிரி ஒரு சில tamil படங்கள்ல மட்டுமே இவர் நடிச்சிருந்தாலும் இவரோட பெயர் இன்னைக்கு வரைக்குமே ஒரு நீங்காத இடத்தை பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். அவரோட மறைவுக்கு முன்னாடி ரஜினியோட எந்திரன் படத்துல கூட ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சிருப்பாரு. நிறைய மலையாள நடிகர்களை கூப்பிட்டு கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்த கமல் கடைசி வரைக்கும் kalabhavan mani கூட மட்டும் சேரவே இல்லை. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வடிவேல். வடிவேலும் கமலும் ஏன்டா கடைசி வரை இணையவே இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருந்துட்டு வருது. இப்ப கூட கமல் மற்றும் வடிவேல் ஆரம்ப காலகட்டத்துல சிங்காரவேலன் அப்படின்ற படத்துல சேர்ந்து நடிச்சாங்க. அந்த படத்தோட ஷூட்டிங்ல இருக்கும் போதே வடிவேலோட நடிப்பு அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போய் அடுத்து வரக்கூடிய தேவர் மகன் படத்துல கமல் தான் வாலண்டியரா வடிவேலை கூப்பிட்டு வாய்ப்பே கொடுத்தாரு. சோ வடிவேலோட ஆரம்ப காலகட்ட சினிமால அப்ப அவர் ஒரு காமெடியன் கூட கிடையாது. அப்பவே ரெண்டு படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த கமல் அதுக்கப்புறமா வடிவேல் ஒரு உச்ச நட்சத்திரமா மாறி ஒரு மிகப்பெரிய காமெடியனா இருக்கும்போது ஒரு படத்துல கூட அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரவே இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது manivannan. நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர கேரக்டர்ல கலக்கியவர் தான் manivannan. கமல் தான் வாலண்டியரா manivannan அவர்களை கூப்பிட்டு அவ்வை சண்முகி படத்துல வாய்ப்பு கொடுத்தாரு. உமன் கேரக்டர்ல இருக்கக்கூடிய கமலை ஒரு தலையா லவ் பண்ணிட்டு இருப்பாரு manivannan. அந்த கேரக்டர் அவ்வளவு சூப்பரா இருக்கும். முதலியார் அப்படின்ற ஒரு கேரக்டர் உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். எப்பவுமே தன்னோட படத்துல கமல் ஒரு நல்ல நடிகனை பார்த்துட்டாரு அப்படின்னா அடுத்தடுத்த பட வாய்ப்புகளை கண்டிப்பா அந்த நடிகருக்கு கொடுப்பாரு. ஆனா அவ்வை சண்முகி படத்துல மணிவண்ணனோட ரோல் எவ்வளவு சூப்பரா இருக்கும் நமக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட விழுந்து விழுந்து சிரிச்சோம் அவர் பண்ணக்கூடிய விஷயங்களை பார்த்து. பட் அதுக்கப்புறமா மணிவண்ணனும் கமலும் எந்த ஒரு படத்துலயுமே இணையல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜனகராஜ். கமல் மற்றும் ரஜினி படங்கள்ல ஆரம்ப காலகட்டத்துல ஃப்ரெண்டு கேரக்டர்னாலே போதும், அது ரஜினிக்கு ஜனகராஜா தான் இருப்பாரு. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு க்ளோஸ் பாண்டிங்னு சொல்லலாம். பட் அதே மாதிரி கமலுக்கு அமையல. ஏன்னா கமலோட அபூர்வ சகோதரர்கள் படத்துல ஜனகராஜ் ஒரு போலீஸ் ஆபீசரா வருவாரு. அந்த கேரக்டர் மிகப்பெரிய அளவுல ஹிட்னு சொல்லலாம். அவ்வளவு சூப்பரா நடிச்சு கொடுத்திருப்பாரு. ஆனா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேல கமலும் ஜனகராஜும் ஒரு படத்துல கூட ஒன்னா சேர்ந்து நடிக்கவே இல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.